சித்த சிவ வழியில் அகத்திய பெருவழியில் பயணப்பட்டு வருகிறத சபையோடு இணைஞ்சு மகிழ்ந்து இருக்கின்ற தருணத்தில் அவங்க முன்னாடி வந்து நோய் நொடிகள்லாம் வந்து காணாமல் போச்சு. இல்லை பயப்படுது எதுக்குன்னு கேட்கிய, எதுவும் தப்பு கிப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு கேட்கிய. அது அகத்திய பெருமான்கிட்ட கேளுங்க. அது இயல்பா அது அகத்திய பெருமான்கிட்ட கேளுங்க. ஓம் அகத்தீசாய நமக. அதுக்குள்ளே எதுவும் சூட்சமாக இருக்கா? எதுக்கு எனக்கு திடீர்னு காலில் வந்த ரணத்துக்கு என்ன காரணம்? நல்லா இருந்துக்கிட்டு இருக்கல வந்ததுனால நான் எதுவும் தப்பு கிப்பு எதுவும் பண்ணிட்டேனா அப்படின்னு அந்த அம்மா கேட்கு. ஓம் அகத்தீசாய நமக.
இறைஞான சபையினுடைய ஏற்றங்கொண்ட நற்கிளை சபை சீடனாக பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடர்களாக வலம் வரும் பரசுராமன் இணை தம்பதியர்க்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி, இறை குருவாக ஏற்றம் கொண்ட நற்குருவாக சிவமகா வாலை சித்தனை சபை ஆசானை ஏற்று அவன் வழி நடக்கின்ற பிரபஞ்ச மகா சபை சீடர்களாக வலம் வரும் தங்களுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகளை சஷ்டி பெருவிழா ஆசிகள் வழங்கி, இடையூறு இன்னல்கள் எதுவும் இல்லா நிலைதனில் சபையோடு தொடர்பு கொண்ட நாள் முதல் அற்புதமாக உடல் ஆரோக்கிய நலவளம் பெற்று தங்களுடைய இல்லற கருத்து மாறுபாடுகள் வேறுபாடுகள் என்று ஒருவருக்கொருவர் நல் இல்லறம் கண்டு நற்துணையாய் வலம் வரும் கால சூழல்தனில் ஏற்பட்ட இத்தகைய ரணத்திற்குரிய காரணம் என்ன? இடறிவிட்டது வாலை சித்தனா அகத்தியனா என்று வினவும் சீடரே அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி, எவரும் உம்மை இடறிவிடவில்லை.
அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு வளம் பெறும் பிரபஞ்ச மகா சபைதனிலே அற்புதமாய் வளம் வரும் சீடர்கள் யாவரையும் பிரபஞ்ச மகா சபை தன் ஆற்றல் கொண்ட சித்த கரங்கள் கொண்டு காத்து நிற்கின்றன என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். வரும் இடர் இன்னல்கள் யாவையும் இறை திருநீற்று சாம்பல் பஞ்சபூதத்தின் மூலமாக பறக்கின்ற பொழுது அதிலிருந்து வருகின்ற அற்புதமான ஆற்றல் ஒவ்வொரு பிரபஞ்ச மகாசபை சீடர்களின் இல்லங்களையும் சென்றடைகின்றது பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தின் மூலமாக என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி, ஆற்றல் உமை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது, ஆற்றல் உமை காத்து வந்து கொண்டிருக்கின்றது. இறை பிரபஞ்ச மகா சபையினுடைய அருள் வளையம் ஒவ்வொரு சீடன் இல்லங்களையும் காத்து நிற்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி, இந்நிகழ்வு சிறு வினையகழும் நிகழ்வே என்று அகத்தியன் உரைத்து, அது வினையகழும் வினை கழிவின் நிலையே என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி, இது ஒரு பெரும் இடர் இன்னல் அல்ல. அற்புதமாய் பீடு நடைபோடும் பிரபஞ்ச மகா சபை நோக்கி அற்புதமான தன்னுடைய சிவநடை ஞான நடை சித்த நடை நடக்கும் அத்துணை சீடர்களின் சரீரங்களை பாதுகாக்கின்றது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய இறை சபையும் இறை சபை ஆசானின் ஆற்றலும் என்று அகத்தியன் உரைக்கின்றேன். நல்லாசியை
ஓம் அகத்தீசாய.
நல்ல ஆசிகள் வழங்கி காத்து நின்றது சிவசபையே என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி நற்பெரும் சீடர்களாக ஈடு இணையில்லா பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடர்களாக தம்பதியரும் தன்னுடைய வாரிசுகளும் உமை சார்ந்தோர்களும் யாவரும் வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வார்.
சரி, சாப்பிட்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. ரெடி பண்ணுங்க. அகத்திய பெருமானை கூப்பிடுவோம். அகத்திய பெருமானுக்கு ஒரு அகத்திய பேரா வணங்கி உயர் உன்னத உத்தம அதி சிவ ரூபமாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான பெருமகனை பேராற்றலை பெருங்கருணை வடிவத்தை அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான நாமத்திலே அண்ட சராசங்களை அற்புதமாக அருளாட்சி செய்து வருகின்ற பேராட்சி செய்து வருகின்ற பெருமகா ஈசன் அமர்ந்திட்ட பெருமகா சபையிலே அமர்ந்து.